இருநூத்தம்பது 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 இருநூத்தம்பது. இல்லை, இரநூறுவா வராது. நீ எவ்வளோம்மா? இருமா, நீ எவ்வளோ? நீ எவ்வளோ?
இருக்கு பாருங்க, முத்தக்கா கடை, கல்யாணி அக்கா கடை. இது வந்து பாருங்க சீலா மீன், சின்ன சின்ன காணாங்கத்தை, பெரிய அரை கிலோ சைஸில் வஞ்சிரம். இது எல்லா மீனும் கலப்பு மீன் இருக்குது பாருங்கள். அதலை, பொருவா, இது பாறை, கத்தலை, இதெல்லாம் இது எல்லாமே இருக்குது.
இது எவ்வளோ தமிழா?
இது வந்து சி சின்ன சின்ன சீலா.
முந்நூறு. இரநூத்தி ஐம்பது ரூபா தரேன் கூட.
இது வந்து பெரிய பெரிய கண்ணாடி பாறை பாருங்கள், கண்ணாடி பாறை, காணாங்கழுத்தை, காரை.
ஆ எடுக்குவா. இரநூத்தி ஐம்பது ரூபா ரெண்டு.
இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய செ செங்கரா, சீலா, சீலா ஒரு பாறை எல்லாமே முத்தாக்காட்ட இருக்குது பாருங்கள். இது வெறும் காரை.
வானான்ல அது வானான்னாரு.
சாந்தாக்கா கடையில் பார்த்தீங்களா மக்களே, புது ப செம்பன்னி கொடுவா இருக்குது, பெரிய பெரிய சீலா இருக்குது. இன்றைக்கி இவங்க தான் பெரிய பெரிய மீனே வச்சுக்கிறாங்க. ஐயோ, நூலினி வச்சுருக்காங்க பாருங்கள் மக்களே. வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. ச பெரிய வஞ்சரம், ரெண்டு கண்ணாடி பாறை, கொடுவா மீன் எல்லாம் எல்லாமே கொடுவா தான். இது வந்து வெலை மீன் சொல்லலாம், கொடுவா வெலை மீன்லேயே இது ஒரு வகை. இதுவும் அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். காணாங்கழுத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. நேராக வந்து நேராக சாந்தாக்காட்ட வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த கண்ணாடி பாறை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சிரமும் அரை கிலோ சைஸில் இருக்குது. நூலினி ரெண்டும் நானூறு நானூறு கிராம் சைஸ், ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சீலாலாம் முக்கால் முக்கால் சைஸில் இருக்குது பாருங்கள், முக்கால் கிலோ சைஸில். அந்த செம்பன்னி அதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறது. இங்கே வந்துட்டால இங்கே எல்லாம் விட்ருவாங்க. அரை கிலோ சைஸில் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாந்தாக்கா கடையை பார்த்து வாங்குங்க மீன்.
இல்லம்மா, அம்மா இல்லாதவங்கன்னு கிடையாதும்மா.
மக்களே, இதை பாருங்கள், மேகனா மேனகாக்கா கடையில் பாருங்கள், பெரிய பெரிய செம்பன்னி இருக்குது.
மீன் வாங்கி சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க சாப்பிட்டு போக வேண்டியதான்.
நாலு கிலோ சைஸில் வஞ்சரம் இருக்குது. துண்டு போட்டு கேட்டாலும் கொடுப்பாங்க, மூஷா கேட்டாலும் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து சீலா மீன், நல்லா சங்கரா மீன் பாருங்கள், பெரிய பெரிய சங்கரா ஒன்று ஒன்று அரை அரை கிலோக்கு இருக்குது.
பாறை அறநூறுபா கிலோ.
ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டு
இது கலவா மீன், புள்ளி கலவா இல்லை புள்ளி பன்னி எப்படி வேணால் சொல்லலாம். இதெல்லாம் பன்னி வகையை சேர்ந்தது.
ஏதோ ஒரு கொசுறு ஒன்று போட்டு விடு பார்ப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா வெலை மீன் பாருங்கள், வெலை மீன்
ஆ ரெண்டு பாறை போட்டேன்.
எந்த பாறை
நீங்க போட சொன்னாங்க, போட்டேன்.
ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ, அரை கிலோ சைஸில் இருக்குது.
போட்டாங்களா?
ஆ போட்டேன் போட்டேன்.
தூண்டி முள்ளோடு இருக்குது. பாறை பாருங்கள், அதேமாதிரி அரை கிலோ, கால் கிலோ
சரி விடு.
இலையா இருக்குமா
அது வஞ்சிர
சைஸில் இருக்குது.
சீலா மீன்.
மீன். எது
இது வஞ்சிரம்.
சீலாலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒரு கிலோ ஒரு கிலோ சைஸ்
சீலாவா? அது அது
வேற என்ன? அதுவும் வஞ்சி குட்டி வஞ்சிரம்.
எறா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எறா இருக்குது. இது செமக்க எறா இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு நிறையா இது இருக்குது. அது வந்து கோலா மீன் கிடைக்கும். இப்போ தான் சீசன் கிடைக்குது. வஞ்சிர மீன், பாறை மீன், கிளி மீன் எல்லா மீனும் கலந்துருக்கு. நேராக வந்து தெய்வானா காட்ட இல்லை சாந்தா காட்ட வாங்கி வாங்கிக்கலாம். மக்களே, அக்கா கடையில் பாருங்கள், பெரிய பெரிய ஓரா இருக்குது பாருங்கள். ரெண்டு கிலோ சைஸில் இருக்குது, ரெண்டு கிலோ சைஸில் அதலை மீன்லேயே ரொம்ப டேஸ்ட்டான மீன் தான் அதலை மீன் சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், வெலை மீன், கொடுவா மீன், பாறை மீன், புள்ளிக்கலவா இருக்குது அப்படின்னா பன்னி மீன் சொல்லுவாங்க. இது பெரிய பெரிய சங்கரை பாருங்கள். சங்கரை ஒன்று ஒன்று கா முக்கால் அரை அரை கிலோ சைஸில் இருக்குது. இதை பாருங்கள், கோலா மீன், கிளி மீன், பாறை மீன், கா அதேமாரி ச இது வஞ்சிர மீன் ஒரு அரை கிலோ சைஸில் இருக்குது. இது வந்து சீலா மீன், குட்டி சீலா, எறா. இதுதான் அதலை மீன். பெருசாக இருந்தால் இது செம்ம டேஸ்ட்டு. இது குட்டி அதலை. பிடிச்சிருந்தா வந்து நேராக அக்காட்ட வாங்கிக்கிங்க மக்களே. மக்களே, மீனாக்கா கடையில் பாருங்கள், ஒரு சமக்க எறா இருக்குது. நல்ல புது எறா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது சடவவா இருக்குது பாருங்கள். இதுதான் சடவவா. இது பெரிய பெரிய தேங்காய் பாறைலாம் ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குது. சங்கரா மீன் பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து ஓரா மீன், அதுவும் ஓரா, அது வந்து கோழி ஓரா, அதுவும் வந்து வெலை மீன் தான். கிளி மீன், சங்கரா மீன் பாருங்கள். நாலு கிலோ சைஸில் வஞ்சிர மீன். துண்டு போட்டு கேட்டாலும் கொடுப்பாங்க, மூஷா கேட்டாலும் கொடுப்பாங்க. அது துண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. மீனா கேட்டால் வந்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இது வந்து தான் அப்ப மீனுன்னு சொல்லுவாங்க, செருப்பு மீனுன்னு சொல்லுவாங்க, நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தோலை உரிச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இதை பாருங்க, இது ஓரா தான், சீலா, நிறையா கோலா மீன் பாருங்கள். இது ரெண்டு ரெண்டே ரெண்டு சூறை இருக்குது, புது சூறை. அதை பாருங்கள், புதுசாக பாருங்கள், பெரிய பெரிய சூறை, காணாங்கழுத்தை, பாறை, சங்கரா எல்லாமே இருக்குது பாருங்கள். அக்கா வந்து கேட்டு வாங்கி மக்களே. இதான் பாருங்கள், ப செம்பன்னின்னுவாங்க, கலவா மீனுன்னுவாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மீன் சொல்லுவாங்க. மீனிலே ரொம்ப டேஸ்ட்டான மீன் தாங்க இது. வந்து எல்லாமே இந்த எக்ஸ்போர்ட்டு தான் போகும். ஒரு கிலோ சைஸுக்கு மேலே தான் இதெல்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து தேனாம்பட்டினத்தில் பிடிச்சி இங்கேயே வந்ததால் வேறு இதை எடுத்துன்னு போய் ஓட்டிட்டு போய் ஏலம் போட முடியாது. இது ஒரு கிலோ சைஸில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் விடவே மாட்டீங்க. செம்பன்னின்னு சொல்லுவாங்க. அந்த பன்னின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கலவா கலவான்னுவாங்க. இதுலேயே இப்போ கருப்புல புள்ளி புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். அதுவும் அதுதான், அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட்டு இணையே கிடையாது. அப்படியே துண்டு துண்டாக போட்டு அப்படியே அது கறியே வேறு மாதிரி இருக்கும். வஞ்சிரம் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கறி ஒரு நெய், எப்படி சொல்கிறது, நெய் மாரியே இருக்கும். பசங்களுக்கு அப்படியே அழகாக ஊட்டலாம். ஒரே முள் தான். இந்த செம்பன்னியை மட்டும் க விடவே விடாதீங்க மக்களை. பிடிச்சிருந்தா வாங்குங்க.
நானூறுரூபா கொடுக்குறேங்க. இது அப்படியே ஐநூறுரூவா கொடுக்குறேன். வஞ்சிர மீன் வவா பாறை நான் ஒண்டி கொடுத்து இது வஞ்சிரமே நானூறுரூவா.
இதுதான் நூலு மீன் மக்களே.
இது எல்லாத்தையும் உனக்கு ஐநூறுரூவா கொடுக்குறேன், என்னம்மா மீன் இருக்குமா?
மீன்லேயே செம்ம டேஸ்டான இதுவும் நல்ல டேஸ்டான மீன்.
எடுத்துக்கணும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
வஞ்சன மீன் இருக்கு.
அது செம்பன்னி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னா இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது லைனில் வாங்க வாங்க.
வஞ்சிர மீன் தான் என்கிட்ட வரவே வராது.
ஒரு சீலை பெருசு பெருசாக இருக்குது.
பாருங்க, இதான் நூலு மீன்.
என்ன வேணும் பாரு.
நல்லா சிகப்பாக இருக்கும். நல்லா சேவல் கிலோலாம் நான் கொடுவான்னு எல்லாம் சொல்லுவாங்கன்னா இது பேர் நூலு மீன்.
ஆ பாரு, கொடுவா பெருசாக இருக்குது பாரு, கொடுவா பெருசாக இருக்குது பாரு.
நீங்கள் வந்து நூலு மீனை பார்த்துட்டு இதெல்லாம் எப்பயுமே கிடைக்காது, எப்பயாச்சும் தான் வரும். இதுவும் தேனாம்பேட்டையில் வந்தது. இதெல்லாம் பாறை மீன் போகிறது தான். இங்கேயே லோக்கலில் வந்துட்டுலாம் மாறாது.
என்ன தான் செய்தி நடக்கிறாரு?
அதனால் வந்து நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. நூலு மீன் மக்களே பாருங்கள். அதேமாரி இதுதான் மக்களே கண்ணாடி பாறை. பாறையிலே ரொம்ப டேஸ்டான பாறை. ஒரே முள் மீன் நைஸாக இருக்கும். கண்ணாடி பாறை. இது ரெண்டும் கிடைச்சா விடவே விடாதீங்க.
நாங்க.